அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் மாதம் முழுவதும் மலக்குமார்களை பற்றி பேசினோம், கேட்டோம். மலக்குமார்களை ஈமான் கொள்ள வேண்டும். ஈமான் கொண்டால் மட்டும் போதுமா? மலக்குமார்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மலக்குமார்களை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டும் போதுமா? எதுவெல்லாம் தெரிந்து கொண்டோமோ அவைகளையெல்லாம் செயல்களிலே கொண்டு வர வேண்டும். உதாரணமாக, மலக்குமார்கள் நம்மோடு இருந்து நம்முடைய நன்மை தீமைகளை எழுதுகிறார்கள் என்று நாம் தெரிந்து கொண்டோம். அதிலும் குறிப்பாக இடது பக்கத்தினுடைய மலக்கானவர் நம்முடைய எல்லா தீமைகளையும் எழுதுகிறார் என்று தெரிந்து கொண்டோம். அப்படியானால் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய எல்லா தீய வார்த்தைகளை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, அவதூறு பேசக்கூடாது, ஆபாசமாக பேசக்கூடாது, அசிங்கமாக பேசக்கூடாது என்பதை மனதிலே ஆழமாக நிறுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த வார்த்தைகள் எல்லாம் பதியப்பட்டு கொண்டே இருக்கிறது, இது நமக்கு தெரிகிறது. அப்படியானால் அவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் அதை தெரிந்ததனுடைய பயனாக இருக்கும். சரி, உடனடியாக அவர் எழுதிவிடுவதும் அல்ல, அதற்காக மன்னிப்பு கேட்பதற்காக சிறிது நேரத்தையும் தருகிறார். அப்படியானால் தெரியாமல் பேசிவிட்டால், அவசரமாக நாவிலிருந்து வந்துவிட்டால் உடனடியாக அல்லாவிடத்திலே யா அல்லாஹ் இந்த வார்த்தைகளை தெரியாமல் பேசிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்பதற்குண்டான வழிவகைகளையும் மலக்குகளுடைய இந்த செய்திகள் நமக்கு சொல்லித் தருகின்றன. வலது பக்கத்து மலக்கானவர் நன்மைகளை எழுதி கொண்டிருக்கிறார். அப்படியானால் நம்முடைய வாயிலிருந்து அதிகமான நன்மையான வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனுடைய வசனங்கள், குர்ஆனுடைய ஓதுதல், திக்ருடைய வார்த்தைகள். ரமலான் மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திக்ரை சொல்லி செய்து கொண்டிருந்தோமே, இது வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டும்.
இதே அடிப்படையிலே முதல் நாள் ஷவ்வாலுடைய முதல் நாள் சுபஹானல்லாஹ் என்பதை முதல் நாள் முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அடுத்த நாள் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் சுபஹானல்லாஹில் அதீமி வபிஹம்திஹி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். திக்ர் என்பது ரமலானோடு முடிந்து விடக்கூடாது. ரமலானுக்கு பிறகும் அந்த திக்ருடைய வார்த்தைகள் இதே அடிப்படையிலே இதே தொடர்ச்சியிலே செய்து கொண்டிருந்தால் அவைகள் நன்மைகளாக எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். நன்மைகளை எழுதக்கூடிய மலக்குகளை பற்றி தெரிந்ததுடைய பயனாக அவைகள் இருந்துவிடும். மலக்குமார்கள் அசூசையான இடங்களுக்கு வரமாட்டார்கள். அப்படியானால் நாம் மலம் கழிக்கின்ற பொழுதோ அல்லது ஜலம் கழிக்கின்ற பொழுதோ அல்லது பாத்ரூமுக்குள் செல்லுகின்ற பொழுதோ துவா ஓதிவிட்டு செல்ல வேண்டும். உள்ளே சென்றதற்கு பிறகு எந்த விதமான வார்த்தைகளையும் பேசக்கூடாது. அப்படி பேசினால் நாம் மலம் கழிக்க ஜலம் கழிக்க உள்ளே செல்லுகின்ற பொழுது மலக்குமார்கள் நம்மை விட்டு ஒதுங்கி விடுவார்கள். அவர்கள் அந்த இடங்களுக்கு வரமாட்டார்கள். உள்ளே சென்றும் நாம் பேச ஆரம்பித்து விட்டால் அவர்கள் அவைகளை பதிவு செய்வதற்காக வேண்டி மிகவும் சங்கடமான சூழ்நிலையில் உள்ளே வர வேண்டியதாகிவிடும். நம்மை சபித்துக் கொண்டு நம்மை திட்டிக் கொண்டு உள்ளே வந்து நாம் சொல்பவற்றை எழுதி கொண்டிருப்பார்கள். பெரும்பாலானவர்கள் பாத்ரூம்ல இருந்து கொண்டுதான் மொபைல் பேசி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு தவறான ஒரு காரியம், மலக்குமார்களுக்கு தீங்கு தரக்கூடிய ஒரு காரியம், மலக்குமார்களுக்கு தீங்கு தரக்கூடிய, சிரமம் தரக்கூடிய, கஷ்டம் தரக்கூடிய எந்த காரியத்தையும் செய்துவிடக் கூடாது என்பதிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வீடுகளுக்கு மலக்குமார்கள், பரக்கத்துடைய மலக்குமார்கள் வருவார்கள். எந்த வீடுகளுக்கு? எந்த வீடுகளிலே அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடுகளுக்கு, எந்த வீடுகளிலே அல்லாஹ்வுடைய திக்ர் ஓதப்படுமோ அந்த வீடுகளுக்கு பரக்கத்துடைய மலக்குமார்கள், நிம்மதியுடைய மலக்குமார்கள் வருவார்கள், சூழ்ந்து கொள்வார்கள். அப்படியான வீடுகளாக நம்முடைய வீடுகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த மலக்குமார்களை பற்றி தெரிந்து கொண்டதற்கு பிறகு நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள். அதே போன்று சில வீடுகளுக்கு மலக்குமார்கள் வரமாட்டார்கள். நாம தெரிந்திருக்கிறோம், எந்த வீடுகளிலே உருவப்படம் இருக்கிறதோ அந்த வீடுகளுக்கு வரமாட்டார்கள். வீடுகளிலே உருவப்படங்கள் இருந்தால் அவைகளை அகற்றிவிட வேண்டும். எந்த வீடுகளிலே நாய் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீடுகளுக்கு மலக்குமார்கள் வரமாட்டார்கள். அந்த வீடுகளிலிருந்து நாய்களை அப்புறப்படுத்தி விட வேண்டும். எந்த வீடுகளிலே மணி யோசைகள் இருக்கிறதோ அந்த வீடுகளுக்கு வரமாட்டார்கள். எந்த வீடுகளிலே ஸ்பீக்கர்களும் ஊஃபர்களும் அலற விடப்படுகிறதோ அவைகள் நிறுத்தப்பட வேண்டும். அதே போன்று குளிப்பு கடமையாக இருப்பவர்களிடத்திலே மலக்குமார்கள் இருக்க மாட்டார்கள். அப்படியானால் குளிப்பு எப்பொழுது கடமையாகிறதோ உடனடியாக குளித்து விட வேண்டும். அவைகளை தள்ளி போடுவது என்பது முசீபத்தை விலைக்கு வாங்கிக் கொள்வது. பரக்கத்துடைய மலக்குமார்கள் எப்பொழுது விலகி விடுவார்களோ ஷைத்தான் உடனடியாக நெருங்கி விடுவான். மலக்குகள் நம்மோடு இருக்கிற வரைதான் நமக்கு பரக்கத்தும் ரஹமத்தும். மலக்குகள் விலகிவிட்டால் ஷைத்தானும் முசீபத்தும் அருகிலே வந்துவிடும். சில நபர்களை கேள்விப்படுகிறோம், குளிப்பு கடமையான நிலையிலே லுகர் வரை சென்று விடுகிறது. அல்லாஹு அக்பர், லுகர் வரை அவர்களுக்கு முசீபத்து அருகில் இருந்து கொண்டே இருக்கிறது என்றல்லவா பொருள். வீடுகளிலே பரக்கத்தில்லை என்று சொல்பவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், குளிப்பு இரவுல எத்தனை மணிக்கு கடமையாகிறதோ அத்தனை மணிக்கே குளித்து விடுவதுதான் மிகச் சிறப்பு. இல்லை உடல் நிலை சரியில்லாமல் இருக்கிறது, குளிர் தாங்க முடியவில்லை என்கின்ற சூழல் இருந்தால் சுபுகுக்கு முன்னால் குளித்து விட வேண்டும். இல்லை என்று சொன்னால் மலக்குமார்கள் விலகிக் கொள்வார்கள், ஷைத்தான் அருகிலே இருந்து கொள்வான். ஆக எந்த வீடுகளிலெல்லாம் மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்று நாம் தெரிந்து கொண்டோமோ அது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதை பற்றி தெரிந்து கொள்வதனுடைய பயனாக இருக்கும். ஜமாத்தாக தொழுவதை விட்டுவிடக் கூடாது. காரணம், முதல் சஃபிலே நிற்பவர்கள் மீது துவா செய்கிறார்கள் என்று நாம் தெரிந்து கொண்டோம். அப்ப முதல் சஃபிலே நிற்க வேண்டும். இமாமுடைய வலது பக்கத்திலே நிற்பவர்களுக்கு தனியாக துவா செய்கிறார்கள். இமாமுடைய வலது பக்கத்திலே நிற்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். தொழுகைக்கு முன்னால் அமர்ந்திருப்பதை துவா செய்கிறார்கள், தொழுகையிலே இருப்பதை போன்று நாம கேட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு விரைவாக தொழுகைக்கு வர முடிகிறதோ வந்து சுன்னத்தை தொழுதுவிட்டு சிறிது நேரம் அமர்ந்திருக்க வேண்டும். தொழுகை முடிந்ததற்கு பிறகு அமர்ந்திருப்பவரின் மீது துவா செய்கிறார்கள். தொழுகை முடிந்த உடனே அறக்க பறக்க எழுந்து ஓடுவதை பழக்கமாக வைத்திருக்காமல் சிறிது நேரம் சுன்னத் தொழுது விட்டு அமர்ந்திருந்து அந்த மலக்குடைய துவாவை பெற்றுக்கொண்டு செல்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதெல்லாம் என்னவெல்லாம் மலக்குமார்களுடைய துவா கிடைக்கிறது என்று நாம் படித்திருக்கிறோமோ முடிந்தவரை நோயாளிகளை நலம் விசாரிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபதாயிரம் மலக்குமார்கள் காலையிலே நலன் விசாரிக்க சென்றால் துவா செய்கிறார்கள், மாலையிலே நலன் விசாரிக்க சென்றால் காலை வரை துவா செய்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார்களே. எப்பொழுதெல்லாம் நோயாளிகளை பற்றி கேள்விப்படுகிறோமோ உடனடியாக நோயாளிகளை நலன் விசாரிக்க செல்ல வேண்டும். நம்முடைய வாய்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், மிஸ்வாக் செய்து கொண்டிருக்க வேண்டும். மலக்குமார்கள் முத்தமிடுகிறார்கள் என்று நாம் பார்த்தோம். குர்ஆனை நம்முடைய வாயோடு வாய் வைத்து உறிஞ்சிக் கொள்கிறார்கள் என்று பார்த்தோம். அதே போன்று வாய்களை நாற்றமாகவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. காரணம், பச்சை வெங்காயம் பச்சை பூண்டு சாப்பிடுகளை விட்டு மலக்குமார்கள் விரண்டு ஓடி விடுகிறார்கள் என்று ஹதீஸ் வருகிறது. பச்சை வெங்காயம் பச்சை பூண்டுக்கே அவர்கள் விரண்டோடி விடுகிறார்கள் என்றால் சிகரெட்டும் பீடியும் சுருட்டும் பிடிப்பவருடைய வாய்களை விட்டு மலக்குமார்கள் எவ்வளவு தூரம் விரண்டு விடுவார்கள். அவைகளையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, எதுவெல்லாம் மலக்குமார்களை பற்றி நாம் படித்திருக்கிறோமோ, நாம் தெரிந்திருக்கிறோமோ, நாம் கேட்டிருக்கிறோமோ, அவைகள் அத்தனையும் நம்முடைய அமல்களிலே கொண்டு வருவதுதான் மலக்குமார்களை பற்றி தெரிந்து கொண்டதனுடைய மிக பெரும் பயனாக இருக்கும். அதே போன்று மலக்குமார்களை கண்ணிய குறைவான வார்த்தைகளை கொண்டு பேசிவிடவும் கூடாது என்பதிலும் கவனமாக இருக்க வேண்டும். நரகத்துடைய மலக்கு மாலிக் ஒருவரை பார்த்து மாலிக்கை விடவும் நீ கடுமையானவர் என்று சொல்லுவது ஆபத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்று கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். முன்கர் நக்கீரை விடவும் கோர கோரமானவர் என்று ஒருவரை பார்த்து சொன்னால் அது குஃபுரிலே கொண்டு போய் சேர்த்து விடும் என்று சொல்லுகிறார்கள். சிலர் மந்தமாக இருப்பவர்களை பார்த்து மலக்கை போன்று மந்தமாக இருக்கிறீர்களே என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதை நாம் கேள்விப்படுகிறோம். மிக தவறான வார்த்தை, மிக குஃபுரிலே கொண்டு போய் தவறிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வார்த்தை. இஸ்ராயலை போன்று உயிரை வாங்குவதற்கு வந்து விட்டாயே என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறோமே, தவறான வார்த்தை. மலக்குமார்களை பற்றி உண்டான எந்த கண்ணிய குறைவான வார்த்தைகளையும் நம் வாயிலிருந்து பயன்படுத்திவிடக் கூடாது என்பதிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மலக்குமார்களை முழுமையாக ஈமான் கொள்ளுவது, மலக்குமார்களிடமிருந்து எதவெல்லாம் நாம் கேள்விப்பட்டோமோ அத்தனைகளையும் அமல் செய்ய முயற்சி செய்வது, அவர்களை கண்ணியமாக நடத்துவது, இது மூன்றையும் நாம் வாழ்க்கையிலே சிறப்பாக செய்து வந்தால் நம்முடைய வாழ்வும் மிக சிறப்பாக இருக்கும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. அல்லாஹு தாலா இந்த ரமலான் முழுவதும் எதையெல்லாம் கேட்டோமோ அத்தனைகளையும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நாங்கள் தொழுது கொண்டிருந்தோம். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்படி நாங்கள் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மனிதர் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா என்கின்ற வார்த்தையை சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிந்ததற்கு பிறகு யார் இந்த வார்த்தைகளை சொன்னது என்று கேட்டார்கள். அந்த மனிதர் நான் தான் யா ரசூலல்லாஹ் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆச்சரியமாக இருக்கிறது, இந்த வார்த்தைகளுக்காக வானத்தின் கதவுகள் திறந்து விட்டன. உடனடியாக அந்த வார்த்தை வானத்தை நோக்கி சென்று வானத்தின் கதவுகள் திறந்து அல்லாஹ்விடத்திலே சென்று செல்லக்கூடிய அளவிற்கு மிக நல்ல வார்த்தைகளை நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபிகளாருடைய இந்த வார்த்தை நான் கேட்டதற்கு பிறகு என் வாழ்நாளிலே இந்த வார்த்தைகளை நான் சொல்லாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை என்று சொல்லுகிறார்கள் என்றால், இன்ஷா அல்லாஹ் நாளை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருங்கள். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வாசீலா. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.